வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், siragadikka ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. திடீர்னு சிந்தாமணிக்கு கார் ஓட்ட ஆசை வந்து அசிஸ்டன்ட் கிட்ட சொல்ல அவங்க நேரா முத்த வீட்டுல கூட்டிட்டு வந்து நிறுத்திடுறாங்க. சிந்தாமணி ஷாக் ஆனாலும் சமாளிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த பசங்களை நல்ல இடமா பார்த்து விசாரிங்கடான்னு சொன்னா யாரு என்னன்னு விசாரிக்காம இங்க கூட்டிட்டு வந்து நிறுத்திட்டாங்க மட பசங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, உங்களுக்கும் மீனாவுக்கும் தானே பிரச்சனை, நான் கத்து கொடுக்க தயார் தான், என்ன மீனான்னு கேக்குறாரு முத்து. ஆமாங்க, நம்மளுக்கு மத்தவங்க மாதிரி அடுத்தவங்க அழிஞ்சு போகணும், வளரக்கூடாதுன்னா நினைக்க வராது அப்படின்னு சந்தர்ப்பம் பார்த்து திருப்பி அடிக்கிற Meena, ஒருவேளை இவங்க புதுசா கத்துக்கணும்னு நினைச்சா நல்லபடியா கத்துக்கிட்டு முன்னேறணும்னு தானே நமக்கு தோணும். நீங்க இவர்கிட்டயே டிரைவிங் கத்துக்கோங்க, சீக்கிரமே நல்லா ஓட்டுற அளவுக்கு கத்து கொடுப்பாரு அப்படின்னு Meena சொல்ல, இந்த வயசுக்கு அப்புறமும் கார் ஓட்ட கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க எண்ணத்துக்கு நான் மரியாதை கொடுக்கறேன், நீங்க விரும்புனீங்கன்னா தாராளமா கிளாஸ்ல சேர்ந்துக்கலாம் அப்படின்னு முத்து சொல்ல, நீ இவளோட புருஷன் தானே, நீ எனக்கு என்ன நல்லாவா சொல்லி கொடுத்துற போற, வேணும்னே தப்பா சொல்லி கொடுப்ப, நான் தேவையில்லாம காசை வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு சிந்தாமணி கேட்க, அம்மா செய்யற தொழிலுக்கு எப்பவுமே உண்மையா இருந்துதான் எனக்கு பழக்கம். உங்களுக்கும் மீனாவுக்கும் தானே தொழில்ல போட்டி இருக்கு, எனக்கும் உங்களுக்கும் எந்த போட்டியும் இல்லையே, நான் உங்களுக்கு நல்ல கார் ஓட்ட கத்து தரேன் அப்படின்னு முத்து சொல்ல சிந்தாமணி நம்பாத பார்வை பாக்குறாங்க. அட நிஜமா தாமா சொல்றேன், ஏன் தெரியுமா, எப்படியும் நாளைக்கு என் பொண்டாட்டி உங்களை விட இந்த தொழில்ல பெரிய ஆளாயிடுவா, அப்புறம் உங்களுக்கு எங்க ஆர்டர் வர போகுது, அதனாலதான் உங்களுக்கு நல்ல கார் ஓட்ட கத்து கொடுத்தா நாளைக்கு நீங்களும் ஒரு டிரைவிங் ஸ்கூல் வச்சு பொழைச்சுக்கலாம் பாருங்க அப்படின்னு முத்து சொல்ல, பரவாயில்லையே உனக்கு நல்லா கற்பனை பண்ற திறமை கூட இருக்க போல அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஐயையோ நமக்கு அதெல்லாம் வராதுங்க, நடக்கிற சம்பவத்தெல்லாம் உத்து கவனிச்சா அதுலயே தெரிஞ்சிரும்ல ஒரு ஆளோட வாழ்க்கை எப்படி மாறும்னு. அடுத்தவங்க நம்மள மாதிரி நல்லா இருக்கணும்னு நினைச்சா வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் நல்லா இருப்போம். என்ன தவிர வேற யாரும் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சா அவங்க அழிவை அவங்களே தேடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனாலதான் சொல்றேன், மீனாவை தொழிலை விட்டு விரட்ட நினைக்கிற நீங்க நாளைக்கு இந்த வேலையே வேணாண்டான்னு ஓடலாம். அப்ப கைவசம் ஒரு வேலை இருக்கணும்ல, நான் ஓட்ட கத்து தரேங்கிறாரு முத்து. பாக்கலாம் யார் யார தொழிலை விட்டு துரத்த போறாங்க, யார் எங்க ஓட போறாங்கன்னு போக போக தெரியும். டேய் வண்டி எடுறான்னு நேரடியாவே சவால் விடுறாங்க சிந்தாமணி. சிந்தாமணி அம்மா சிந்தாமணி அம்மான்னு ஓடி வர்ற முத்து, நானே உங்களுக்கு சொல்லித்தரேன், ஃபீஸ கூட குறைச்சிக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல வெடுக்குன்னு முகத்தை திருப்பிட்டு காருக்குள்ள ஏறிக்கிறாங்க. கார் புறப்படுறது. என்னங்க இப்பவே இப்படி ஓடுறாங்கன்னு Meena கேட்க, அது பின்னாடி உங்ககிட்ட தோத்துட்டு ஓடுறதுக்கு இப்பவே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்குவோம் வா அப்படின்னு முத்து உள்ளர போக மீனாவும் ஃபாலோ பண்றாங்க. ரோஹிணியும் வித்யாவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளர வந்துகிட்டு இருக்காங்க. ஓ அந்த அளவுக்கு போயிடுச்சான்னு சொல்ல, ஆமாண்டி முத்து கத்தி எடுத்துக்கிட்டு வந்துட்டான், நானே ஒரு செகண்ட் பயந்துட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏதோ ஒரு செகண்ட் விளையாட்டுக்கு பண்ணிருப்பாண்டி அப்படின்னு வித்யா சொல்ல, ஏய் விளையாட்டுக்காடி இப்படி எல்லாம் பண்ணுவாங்க, அவன் வேணும்னு தான் பண்ணான். நடந்த பிரச்சனையில நான் ஒண்ணுமே சாப்பிடலடி, எனக்கு மசால் தோசை வேணும்னு ரோஹிணி சொல்ல, எனக்கு பொங்கல் வேணும்னு வித்யா சொல்றாங்க. மேடம் அப்படின்னு ஒரு பேரர் வர ஒரு மசால் தோசை அப்புறம் ஒரு பொங்கல்னு ரோஹிணி சொல்ல, வடையுங்கிறாங்க வித்யா. வர வர எனக்கு எதுவுமே பிடிக்க மாட்டேங்குதுடி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எது மசால் தோசையா, அப்புறம் எதுக்குடி ஆர்டர் பண்ணங்கிறாங்க வித்யா. டென்ஷன் ஆகுற ரோஹிணி, டேய் நான் அந்த முத்துவ சொன்னேன்டி, அவன் இருக்கிற வீட்டுல இருக்கிறதுக்கு பிடிக்கவே இல்லைன்னு ரோஹிணி சொல்ல, அப்ப தனியா வந்துட வேண்டியதானேங்கிறாங்க வித்யா. என் மாமியார் எப்படி விடுவாங்க பாரு, அவங்க மனோஜ தனியா விடவே மாட்டாங்க. ஒருவேளை அந்த வீட்டை நாங்க வாங்கியிருந்தா கூட மனோஜ நான் ஏதாவது பண்ணி தனியா கூட்டிட்டு போயிருப்பேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எது அந்த பீச் ஹவுஸ் வீடான்னு வித்யா கேட்க, அதான் அதுலயும் ஒருத்தன் எங்களை நல்லா ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏய் அவன் நிஜமாவே திறமையான ஆள்டின்றாங்க வித்யா. என்னடி உனக்கு கொழுப்பான்னு ரோஹிணி கேட்க, 2 வருஷமா ஒரு குடும்பத்துக்கே நீ காது குத்திக்கிட்டு இருக்க, ஆனா உன்னையும் ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிருக்கான்னா பாரு, அப்ப அவன் எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருப்பான்னு ஆச்சரியப்படுறாங்க வித்யா. ஃப்ராடு பண்றது உனக்கு புத்திசாலித்தனமா அப்படின்னு ரோஹிணி கேட்க, என்னடி இப்படி சொல்ற, அப்ப நீயும் அதுதானேங்கிறாங்க. என்ன ஃப்ராடுன்னு சொல்றியான்னு ரோஹிணி கோவப்பட, நான் அப்படி ஓப்பனா சொல்லிட முடியாது ஆனா அப்படின்னு வித்யா சொல்ல, ஏய் நான் எனக்கு பிடிச்ச லைஃப் அடையறதுக்கு சில பொய்ய சொல்றேன், அதனால மத்தவங்க யாருக்கும் எந்த நஷ்டமும் வர்றது இல்லையே, ஆனா ஒருத்தன் எங்க கிட்ட இருந்த பணத்தை ஏமாத்திட்டு போயிருக்கான் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, ஹோட்டலுக்குள்ள போந்து ஒரு ஆள் அடுத்த கேபின்ல போய் உட்கார்றாரு. புரியுது, ஆனா நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்திருக்கணும், எல்லாத்துக்கும் நிதானங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்க, அந்த ராஸ்கலால பணம் போனது மட்டும் இல்லாம மனோஜோட கண்ணும் போயிருக்கும், அவன் மட்டும் என் கண்ணுல மாட்டினா நான் அவனை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதான் போலீஸ் தேடிட்டு இருக்காங்கல்ல, சீக்கிரம் கிடைச்சிருவான்னு வித்யா சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் வந்துருது. கிடைக்கணும்டி, சரி வா போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரலான்னு ரோஹிணி சொல்ல, எனக்கு ஸ்பூன் இருக்கு, நீ போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாங்குறாங்க வித்யா. ரோஹிணி எழுந்து போக உள்ளர வந்த ஆள்கிட்ட சார் என்ன வேணும்னு பேரட் கேட்க, 2 இட்லி ஒரு வடைங்கிறாரு அவரு. கையை கழுவிட்டு வந்து ரோஹிணி சாப்பிட ஆரம்பிக்க, இந்த வாரம் அம்மாவை பார்க்க போகலையா அப்படின்னு வித்யா கேட்க, இல்லடி அடிக்கடி போயிட்டு வரவும் முடிய மாட்டேங்குது, அதுவும் இல்லாம இந்த முத்துக்கு வேற அவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, நான் ஸ்கூலுக்கோ இல்ல வீட்டுக்கோ போறது கொஞ்சம் ரிஸ்க் தான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுக்காக அங்க போகாமே இருக்க முடியுமா, பாவம் அவங்க 2 பேரும் தனியாவே இருப்பாங்கல்ல, வீட்டை விட்டு அவங்கள வெளியே போக கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டு வச்சிருக்க அப்படின்னு வித்யா சொல்ல, அவங்க அப்படி இருக்கிறது தான் அவங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது, இந்த வீக் என்னால போக முடியாது, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குன்னு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆமால ஓ மாமனாரோட ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணம் அப்படின்னு வித்யா சொல்ல, அதுக்குதான் என் மாமனாரும் மாமியாரும் காஞ்சிபுரம் வரையிலும் போயிருக்காங்க, இந்த வீக் என்னால அம்மாவை பார்க்க போக முடியாது, வேணும்னா அடுத்த வாரம் பார்க்கலாம் அப்படிங்கிற ரோஹிணி சாப்பிட்டுட்டு இருக்க உள்ளர வந்த அந்த புது ஆளுக்கு ஐட்டத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. வைப்பான்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு அவரு. லேடிஸ் 2 பேரும் சாப்பிட்டு முடிக்க மேடம்னு பில்லு கொண்டு வந்து கொடுக்க அதை ஸ்கேன் பண்றாங்க ரோஹிணி. ரோஹிணி வித்யாவும் எழுந்திருக்க போக, அந்த புதுசா வந்த ஆளோட மொபைல் ரிங் ஆகுது. ஹலோ சார், நான் பக்கத்துல தாங்க சார் இருக்கேன். இதோ 10 நிமிஷத்துல வந்துருவேன் சார். கண்டிப்பா அந்த வீடு உங்களுக்கு தாங்க சார், கவலையே படாதீங்க அப்படின்னு அந்த ஆள் போன்ல பேசிட்டு இருக்க எழுந்த ரோஹிணி அந்த ஆளை பார்த்துட்டு, டேய் நீயா அப்படின்னு கத்த அந்த ஆள் யாருன்னு திரும்பி பாக்குறாரு. அந்த ஆள் வேற யாரும் இல்ல, கதிர் தான். உடனே ரோஹிணி அந்த ஆள் கிட்ட ஓடி வர, ஏய் நில்லுடி நில்லுடின்ட்டு வித்யாவும் பின்னாடியே ஓடி வர்றாங்க. ஏய் இந்த ஆள் வேற யாரும் இல்லடி, எங்களை ஏமாத்தின அந்த கதிர் தான் அப்படிங்கிற ரோஹிணி, டேய் உன்னதாண்டா இவ்வளவு நாளா தேடிக்கிட்டு இருக்கோம், எங்கடா எங்க பணம், எங்க உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு ரோஹிணி கத்த, ஹலோ யாருமா நீ, என்ன பேசிட்டு இருக்கன்னு கதிர் கேக்குறாரு. டேய் நடிக்காத, பணத்தை வாங்கிட்டு உன் வீடுன்னு சொல்லி 30 லட்ச ரூபாய் ஏமாத்தினவன் தானே நீ, உன்னால என் மனோஜுக்கு பார்வையே போயிருக்கும், எங்களை எப்படி நல்லா ஏமாத்திட்டல நீ, இப்படி ஒரு திருட்டு வேலை பார்க்க உனக்கு அசிங்கமா இல்ல அப்படின்னு ரோஹிணி கத்த கொஞ்சம் கூட பதட்டப்படாம, இதோ பாருமா நீ யாருன்னே எனக்கு தெரியல, வந்து ஏதேதோ பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஏய் அப்படின்னு இருக்காங்க ரோஹிணி. என்ன இவர் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு வித்யா கேட்க, ஏய் அவன் நடிக்கிறான்டி, ஏய் ஒழுங்கா என் பணத்தை கொடுத்துரு அப்படின்னு ரோஹிணி கத்த, இதோ பாருமா நீ யாரோன்னு நினைச்சு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்ததே இல்லையே அப்படின்னு கதிர் அசால்ட்டா சொல்ல உடனே கொத்தா சட்டையை புடிச்சிடுறாங்க ரோஹிணி. டேய் ஃப்ராடு, ஏமாத்து வேலைய பாக்குற, வசமா சிக்கிட்டடா, வித்யா போலீஸுக்கு போன் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க ரோஹிணி. கதிர் அசால்ட்டா ரோஹிணியை தள்ளி விட்டுட்டு அங்க இருந்து ஓட ரோஹிணி கீழே விழுந்துடுறாங்க. அவங்கள வித்யா ஹெல்ப் பண்ணி தூக்கி விட ரெண்டு பேரும் துரத்திக்கிட்டு ஓடி வர்றாங்க. டேய் நில்லுடான்னு, டேய் நில்லுடா ஃப்ராடு, டேய் நில்லுடா நில்லுடான்னு கத்திக்கிட்டே ரோஹிணி ஓட விட்டுறாத அப்படின்னு பின்னாடியுமே ஓடி வர்றாங்க வித்யா. ஆனா கதிர் வேகமா ஓடிட்டு இருக்காரு. கொஞ்ச தூரத்துக்கு அப்புறம் ரோஹிணியால ஓட முடியல, முழங்கால் வலிக்குது, மூச்சு விட முடியாம சிரமப்படுறாங்க. ஏய் என்னடி இப்படி ஓடுறான் அப்படின்னு வித்யா கேட்டுட்டு இருக்க கதிர் திரும்பி பார்க்காம ஓடி போய் ஒரு டேர்னிங்ல திரும்பிடுறாரு. ச்சே அப்படின்னு ரோஹிணி சொல்ல சரிவான்னு கூட்டிட்டு போறாங்க வித்யா. கதிர் கைக்கு எட்டியும் காசு அவங்க கைக்கு எட்டல. ரோஹிணி வேகமா வீட்டுக்குள்ள வர்றாங்க. மனோஜ் பெட்ல உட்கார்ந்து இருக்காரு. மனோஜ் அப்படின்னு கூப்பிட வா ரோஹிணிங்கிறாரு அவரு. ஆமா இன்னைக்கு ஏன் நீ ஷோரூம் வரவே இல்லை, எங்க போனேன்னு மனோஜ் கேக்குறாரு. நான் இன்னைக்கு யார பார்த்தேன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு ரோஹிணி கேட்க, யாரு, யாராவது செலிபிரிட்டிய பாத்தியா மனோஜ் கேட்க, ஒரு கிரிமினல பார்த்தேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, யார சொல்ற அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. நம்மள ஏமாத்திட்டு போனார்ல அந்த கதிர், அவனை தான் பார்த்தேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவனையா, எங்க பார்த்தான்னு மனோஜ் எழுந்து நின்னு கேக்குறாரு. நானும் வித்யாவும் சாப்பிடறதுக்காக ஹோட்டலுக்கு போயிருந்தோம், அங்க அவனும் சாப்பிடுறதுக்காக வந்தான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப உடனே அவனை பிடிக்க வேண்டியது தானே அப்படின்னு மனோஜ் கேட்க, நான் எப்படி அவனை விடுவேன், உடனே அவனை புடிச்சு சத்தம் போட்டு போலீஸ்க்கு கால் பண்றதுக்காக போனோம், ஆனா அவன் என்ன யாருன்னே தெரியாத மாதிரி நடிக்கிறான் அப்புறம் அப்படின்னு மனோஜ் கேட்க, என்னை தள்ளி விட்டுட்டு அவன் ஓடிட்டான் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப அவனை துரத்தி பிடிக்க வேண்டியது தானே அப்படின்னு மனோஜ் கேட்க, நான் துரத்திக்கிட்டு தான் போனேன், ஆனா என்னால அவனை பிடிக்கவே முடியல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப அவன் தப்பிச்சிட்டான் அப்படின்னு மனோஜ் கேட்க, ஆமா மனோஜ், கையில கிடைச்சும் கடைசியில மிஸ் ஆயிட்டான் அப்படின்னு ரோஹிணி சொல்லி, என்ன ரோஹிணி எப்படியாவது புடிச்சிருக்கலாம்ல, ரோட்ல போறவங்க வராங்க யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டிருந்தா கூட அவங்க புடிச்சு கொடுத்திருப்பாங்கல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, அவன் பார்க்கதான் கொஞ்சம் ஏஜ்டா இருக்கான், ஆனா அவன் எவ்வளவு ஃபாஸ்டா ஓடுனான் தெரியுமா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன ரோஹிணி இப்படி கையில கிடைச்சவனை விட்டுட்டு வந்து நிக்கிற அப்படின்னு மனோஜ் சொல்ல, அன்னைக்கு நீ கூட தான் அவனை பார்த்த, அவனை உன்னால பிடிக்க முடிஞ்சதா அப்படின்னு ரோஹிணி கேட்க, அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகாம இருந்தா கண்டிப்பா நான் அவனை பிடிச்சிருப்பேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, நானும் தான் ட்ரை பண்ணேன், அவன் ஓடுற ஸ்பீடுக்கு என்னால ஈடு கொடுத்து ஓட முடியல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அடிக்கடி கண்ணுல மாட்டுறான், ஆனா கையில தான் கிடைக்க மாட்டேங்கிறான். ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, அவன் இந்த ஊருக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கான், போலீஸ் ஒண்ணு அவனை கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு மனோஜ் சொல்ல, அடிக்கடி கடவுள் அவனை நம்ம கண்ணுல காட்டுறாருன்னா சீக்கிரமா அவன் நம்ம கிட்ட மாட்ட போறான்னு தான் அர்த்தம் அப்படின்னு ரோஹிணி ஜோசியம் சொல்ல, எனக்கும் அப்படிதான் தோணுதுங்கிறாரு மனோஜ். ஆனா அவன் இப்படி வெளியில சுத்திட்டு இருக்கான்னா நம்ம வீட்டுல இருக்க யார் வேணா அவனை பாக்கலாம். அந்த முத்து வேற கார்ல 4 இடத்துக்கு போவான், அவன் கண்ணுல மட்டும் அந்த கதிர் மாட்டினான்னா அவ்வளவுதான், அது நடக்கிறதுக்கு முன்னாடி நாமளே அவனை பிடிக்கணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, கரெக்ட் தான் மனோஜ், அந்த முத்து மட்டும் கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்கோ லைஃப் லாங் இதையே சொல்லி காட்டுவான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அது மட்டும் இல்ல அந்த பணத்தையும் நம்ம கைக்கு வரவிட மாட்டான், அப்புறம் நமக்கு தான் லாஸ்ட்னு மனோஜ் சொல்ல, ஆமா நீ சொல்றதுதான் சரி மனோஜ், முத்துவோ Meena வோ பாத்துட்டா அந்த பணம் நம்ம கைக்கு வராது, அதுக்கு முன்னாடி நாம கண்டுபிடிக்கணும். ஏய் கதிரை நான் பார்த்ததா போலீஸ் கிட்ட சொல்லலாம் இல்லன்னு ரோஹிணி கேக்குறாங்க. போலீஸ் கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது, நம்ம கண்ணிலேயே அவன் 2 தடவை மாட்டியிருக்கான், அந்த அளவுக்கு ஜாலியா வெளியே சுத்திக்கிட்டு இருக்கிறான், போலீஸ் ஒன்னும் அவனை தேடுற மாதிரி தெரியல, நாமளே தான் அவனை தேடி கண்டுபிடிக்கணுங்கிறாரு மனோஜ். என்னது நம்ம வேலையை விட்டுட்டு நாம எப்படி அவனை தேடி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு ரோஹிணி கேட்க, நாம இதுக்கு ஏதாவது ஒரு சாமியார பார்த்தா சரியா இருக்கும் அப்படின்னு மனோஜ் தயக்கமா சொல்ல, ஆரம்பிச்சிட்டியா மறுபடியும் அப்படின்னு ரோஹிணி கேட்க, இல்ல ரோஹிணி, கடவுளே அவனை நம்ம கண்ணுல காட்டுறாருன்னா நாம அந்த கடவுள் சக்தியை தானே தேடி போகணும். இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் பார்வதி ஆண்டிக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், அவங்களுக்கு போனை போடு அப்படின்னு மனோஜ் சொல்ல, யோசிக்கிற ரோஹிணியும் கால் பண்ண ஆன் பண்ணி சொல்லுமா ரோஹிணிங்கிறாங்க பார்வதி ஆண்டி. ஆண்டி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு ரோஹிணி சொல்ல, என்ன விஷயமாங்கிறாங்க பார்வதி. எங்களை ஏமாத்தின அந்த கதிர் இருக்கான்ல, அவனை நான் அன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படியா புடிச்சிட்டீங்களா அப்படின்னு பார்வதி கேட்க, இல்ல ஆண்டி திரும்பவும் அவன் மிஸ் ஆயிட்டாங்கிறாங்க ரோஹிணி. ஏமா அவன் மாட்டவே மாட்டேங்கிறானே அப்படின்னு பார்வதி கேட்க, அதுக்காக தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களான்னு ரோஹிணி கேக்குறாங்க. நான் என்னமா பண்ண முடியும், என்ன அவனை தேடி போக சொல்றியா அப்படின்னு பார்வதி கேட்க, அது இல்ல ஆண்டி, மனோஜ் தான் சாமியார் யார்கிட்டயாவது கேட்கலாம்னு சொல்றாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓ அப்படியா, ஆமா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, வெத்தலையில மை போட்டு தொலைஞ்சு போன ஆளு, பொருள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு சொல்லிருவாரு அப்படின்னு பார்வதி சொல்ல, ஓ அப்படியான்னு கேக்குறாங்க ரோஹிணி.
என்ன சொல்றாங்க ரோஹிணி அப்படின்னு மனோஜ் கேட்க, ஏதோ வெத்தலையில மை போட்டு பாக்குற ஆள் இருக்காரா அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, குடு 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 நான் பேசுறேன்னு போனை வாங்கிக்கிற மனோஜ், ஆண்டி அவர் நல்ல பவர்ஃபுல்லான ஆளா, கரெக்டா கண்டுபிடிச்சிருவாரா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா நிறைய பேரோட திருட போன பொருளை மை போட்டு கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்வதி சொல்ல, அப்படின்னு அவரை உடனே வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க ஆண்டி, எங்களோட பணத்தை சீக்கிரம் கண்டுபிடிக்கணுங்கிறாரு மனோஜ். சரிப்பா நான் கூட்டிட்டு வரேன். ஆமா விஜயா இல்லையா அப்படின்னு பார்வதி கேட்க, இல்ல ஆண்டி அம்மா காஞ்சிபுரம் போயிருக்காங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆமா ஆமா சொன்னா பரசு வீட்டு கல்யாணத்துக்கு அவங்க கூட புடவை பார்க்க போயிருக்கால அப்படின்னு பார்வதி கேட்க, ஆமா நீங்க சொன்ன ஆளை உடனே கூட்டிட்டு வரீங்களான்னு மனோஜ் கேட்க, ஆ சரிப்பா நான் கூட்டிட்டு வரேங்கிறாங்க பார்வதி. போனை கட் பண்ணிட்டு ஆன்ட்டி அவரை கூட்டிட்டு வரேன்னு சொல்றாங்கன்னு மனோஜ் சொல்ல, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ட்ரை பண்ணி தான் பாப்போமே அப்படின்னு மனோஜ் சொல்ல, உம்முன்னு ஒத்துக்கிறாங்க ரோஹிணி. அடுத்த நாள் காலையில முத்துவும் Meena வும் ஒரு சோஃபாலையும் ரவியும் ஸ்ருதியும் இன்னொரு சோஃபாலையும் உட்கார்ந்துருக்காங்க. டேய் அப்பா கிட்ட பேசுனியான்னு ரவி முத்துக்கிட்ட கேக்குறாரு. ஆ பேசுனேன்டா, அவர் அங்க இருந்து கிளம்புறப்ப கால் பண்றேன்னு இருக்காருங்கிறாரு முத்து. Meena அப்படின்னு சத்தம் கேட்க எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. பார்வதிய வாங்க ஆண்டின்னு இன்வைட் பண்றாங்க. வாங்கத்த அப்படிங்கிற முத்து, அத்தா இவர் யாருன்னு கேக்குறாங்க பார்வதி பின்னாடி நிக்கிறவரு. இவரு திருட்டு போன பொருள், காணாம போன ஆளுங்க, இப்படி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு சொல்லுவாருப்பா அப்படின்னு பார்வதி சொல்ல, போலீஸா இருக்காரா அப்படின்னு முத்து கேட்க எல்லாரும் திடீர்னு பாக்குறாங்க. பார்த்தா போலீஸ் மாதிரி தெரியலையே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஒருவேளை ஏதாவது அண்டர் கவர்ல இருப்பார் போலங்கிறாரு ரவி. அட அதெல்லாம் இல்லப்பா, இவரு போலீஸ் இல்ல, ஆனா அவங்கள விட சக்தி வாய்ந்தவரு அப்படின்னு பார்வதி சொல்ல, அவங்கள விட சக்தி வாய்ந்தவர்னா ஏதாவது அரசியல்ல இருக்காரா அப்படின்னு Meena ஆர்வமா கேட்க, அதெல்லாம் இல்லம்மா, காணாம போன எல்லாத்தையும் வெத்தலையில மை போட்டு கண்டுபிடிச்சு சொல்லுவாரு அப்படின்னு பார்வதி சொல்ல, முத்துவுக்கு சப்புன்னு ஆயிடுது. அதிர்ச்சி ஆகுற ஸ்ருதி, வாட் அப்படின்னா அப்படிங்கிறாங்க. அது வெத்தலை, அது பீட்டல் லீஃப் இருக்குல்ல, அதுல அந்த மை போட்டு கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு ரவி எக்ஸ்பிளைன் பண்ண, ஆண்டி அதுல மை போட்டா கருப்பா தானே தெரியும் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அவரோட ஞான கண்ணுல அது தெரியுமா அப்படின்னு பார்வதி சொல்ல, ஸ்ருதி சந்தேகமா பாக்க, ஆமா ஆமா பேசாம இருங்கிற மாதிரி தலையாட்டுறாரு ரவி. அப்போ வாங்க ஆண்டின்ட்டு ரோஹிணி வர, அத்தை இவருதான் அவரா அப்படின்னு மனோஜ் கேட்க, அவரே தான்ப்பா அப்படின்னு மனோஜ் கேட்க, அவரு வணக்கம்ங்க மனோஜ் வணக்கம் போடுறாரு. அத்தை இப்ப எதை காணோம்னு அவர் கண்டுபிடிக்க வந்திருக்காரு அப்படின்னு முத்து கேட்க, அதான் மனோஜோட காசை ஒரு ஆள் ஏமாத்திட்டு போயிட்டான்ல, அந்த ஆள் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க தான் இவர் வந்திருக்காரு அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆ எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு போங்க, 2 மாசமா போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க, உங்களாலேயே கண்டுபிடிக்க முடியலையாங்கிறாரு முத்து. டேய் போலீஸுக்கு 1000 கேஸ் இருக்குடா, என்னோட கேஸ பத்தி எல்லாம் அவங்க கவலைப்படுற மாதிரியே தெரியல, நேத்து கூட அந்த கதிரை ரோஹிணி ஹோட்டல்ல பாத்திருக்கா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படியா அப்படின்னா அந்த ஆள உடனே புடிச்சிருக்கலாம் இல்லங்கிறாங்க Meena. அதுக்கு தாங்க துரத்துனேன், அதுக்குள்ள அந்த ஆள் தப்பிச்சிட்டான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அட என்ன பார்லரம்மா நீ, உடனே நீ எனக்கு போன் பண்ணிருக்க வேண்டியது தானே, அன்னைக்கு இவனும் அப்படிதான் துரத்துறேன்னு போய் கண்ணுல குத்திக்கிட்டான் அப்படின்னு முத்து சொல்ல, முத்து உங்க ஹெல்ப் எங்களுக்கு வேண்டாம், அதான் சொல்லிட்டோம்ல, நாங்க அவனை தேடிக்கிறோம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க.
சாமி அவனை கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, கிழக்கு எந்த பக்கம் இருக்குன்னு சாமியார் கேக்குறாரு. அத்தை கிழக்கு எங்க இருக்குன்னே தெரியல, இவர் எங்க போய் பணத்தை கண்டுபிடிப்பாரு அப்படின்னு முத்து கேட்க எல்லாரும் திகைச்சு போய் கேக்குற பாக்குறாங்க. தம்பி நான் சொல்றத முழுசா கேளுங்க, கிழக்கு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கமா உட்கார்ந்து இதை செய்யணும்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சாமியார் சொல்ல சமாளிச்சுட்டாருப்பா அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறாரு முத்து. யாரோட பணத்தை இருந்தாலும் எடுத்துட்டு ஓடினாரு அப்படின்னு சாமியார் கேட்க, எங்க பணம் தாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரெண்டு பேரும் இப்படி வந்து உட்காருங்க, சோஃபாவெல்லாம் தள்ளி ஓரமா வைங்க அப்படின்னு சாமியார் சொல்ல, டேய் ரவி புடிடா அப்படிங்கிற மனோஜ், ரோஹிணி, ரவி எல்லாருமா சேர்ந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி அந்த இடத்த காலி பண்ணிக்கிறாங்க. சாமியார் ஒரு தரையில விரிப்பு விரிச்சு உட்கார எதிரில ரோஹிணியும் மனோஜும் உட்கார்றாங்க. மத்தவங்க எல்லாம் என்ன நடக்க போகுதுன்னு இன்ட்ரெஸ்டிங்கா பாத்துக்கிட்டு இருக்காங்க நம்மள மாதிரியே. அவரு கீழே சில எலுமிச்சம்பழங்களையும் ஒரு சின்ன கும்பத்தையும் எடுத்து வைக்கிறாரு. ரோஹிணி கொஞ்சம் சந்தேகமா மனோஜ பாக்க அவரு உறுதியா சாமியாரை பாத்துக்கிட்டு இருக்காரு. சாமியார் கையில வெத்தலை எடுத்து வச்சுட்டு மூக்கோட நுனிய புடிச்சு ஏதோ வேண்டிட்டு இருக்க பார்வதி பக்தி பரவசமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரவி நிஜமாவே இவர் கண்டுபிடிச்சிருவாரா அப்படின்னு ஸ்ருதி கேட்க தெரியலையேங்கிற மாதிரி கையை விரிக்கிறாரு ரவி. Meena, பார்வதியத்தை சொன்னாங்கல்ல காணாம போன பொருளை இவர் கண்டுபிடிப்பாருன்னு, ஒருவேளை இவரே ஆளை விட்டு திருட வச்சு கண்டுபிடிப்பாரோ அப்படின்னு முத்து சந்தேகமா கேட்க, ஏங்க சும்மா இருங்கங்கிறாங்க Meena. ஆ ஆன்ட்டி, என் அம்மாவோட வைரத்தோடு காணாம போயிடுச்சு, அதுவும் எங்கன்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல சொல்லுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல முத்து நமட்டு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்காரு. ஆ முதல்ல என் பணம் எங்க இருக்குன்னு பாக்கணும், அப்புறம் தான் மத்ததெல்லாம் அப்படிங்கிறாரு மனோஜ் அவசரமா. சாமியார் சாமியை கும்பிட்டுட்டு வெத்தலையில மைய தடவிக்கிட்டு இருக்காரு. வெத்தலையில சுண்ணாம்பு தடவி பாத்திருக்கிறேன், ஆனா மொத தடவை இப்பதான் மைய தடவி பாக்குறேன் அப்படின்னு முத்து சொல்ல, முத்து ஒரு பார்வை பாக்குற சாமியாரு, தம்பி நம்பிக்கை வேணும்னு அமைதியா சொல்றாரு. சில விஷயங்களை எல்லாம் நம்பணும், நம்ம முன்னோர்கள் காரணத்தோட தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பெரியவர் சொல்ல, அது என்னமோ உண்மைதாங்க. முன்னாடி வாழ்ந்தவங்க ஒரு காரணத்துக்காக ஒண்ணு செய்வாங்க, அந்த பழக்கத்தை எல்லாரும் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. பழக்கம் அப்படியே தான் இருக்கும், ஆனா அதுக்கான காரணம் மட்டும் வேற வேறையா அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறாங்க அப்படின்னு முத்து சொல்ல சாமியார் கருமமே கண்ணா இருக்காரு. இப்ப அதெல்லாம் உங்ககிட்ட யாராவது கேட்டாங்களா அப்படின்னு மனோஜ் கேட்க, சரிடா நான் எதுவும் சொல்லல, முதல்ல அந்த வெத்தலை டிவி ஆன் பண்ண சொல்லுங்கிறாரு முத்து. அவர் என்ன டிஷ் டிவிக்கு கனெக்ஷன் கொடுக்கவா வந்திருக்காரு, கொஞ்சம் சும்மா இரேம்பாங்கிறாங்க பார்வதி. நீங்க பாருங்க சாமின்னு பார்வதி சொல்ல அவர் வெத்தலையில கருப்பு கோலம் போட்டுட்டு இருக்காரு. அவரு வெத்தலையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா டிஸ்டன்ஸ் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்க பின்னாடி உட்கார்ந்து இருக்க ஸ்ருதி பயங்கர ஆர்வமா எழுந்திருக்கிறாங்க. அவங்களும் எழுந்து அந்த வெத்தலையை பார்க்க ரவி அவங்கள புடிச்சு உட்கார வச்சு சும்மா இருங்கிறாரு. இரு ஏதாவது தெரியுதான்னு பாக்குறேன் அப்படின்னு ஆர்வமா பாத்துட்டு இருக்க வெத்தலையவே பாத்துட்டு இருக்க சாமியார், தம்பி ஒரு 3000 ரூபாய் எடுத்து தட்சணையா வைங்க அப்படின்னு சொல்ல அப்படியே திகைச்சு போய் பாக்குறாங்க ரோஹிணி. உஷாரான ஆளாதான் இருக்கிறாரு அப்படின்னு முத்து Meena கிட்ட சொல்ல, என்னடா இதெல்லாங்கிற மாதிரி ஸ்ருதி ரவிய பாக்க, ரவி எனக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி பாக்குறாரு. மனோஜ் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து எண்ணி ஒரு 3000 ரூபாயை எலுமிச்சம்பழத்துக்கு அடியில வைக்கிறாரு. மொத வேலையா பணத்தை பாக்குற சாமியார் மறுபடியும் வெத்தலை பாக்குறாரு. சிக்னல் கிடைக்காத மொபைலை இப்படி அப்படின்னு பாக்குற மாதிரி வெத்தலை இப்படி அப்படின்னு அங்கங்க கொண்டு வச்சு பாத்துட்டு இருக்காரு. அப்புறம் அந்த பணம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சா எங்கிட்ட மட்டும் சொல்லுங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல இம்முன்னு உருமுறாரு சாமியார். பாத்தியா எங்க நம்ம ஷேரை கொடுக்க சொல்லிருவோமோன்னு தனியா சொல்ல சொல்றான் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் முதல்ல அவர் கண்டுபிடிக்கிறாரான்னு பாக்கலாங்கிறாரு ரவி. அத இவரை நம்பலாமான்னு முத்து கேட்க, என் ஃப்ரெண்டோட பொருள் எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காருப்பா அப்படின்னு பார்வதி சொல்ல, அப்ப உங்க பொருள் எதையும் கண்டுபிடிக்கல அப்படின்னு முத்து கேட்க, எங்கிட்ட இருந்து எதுவும் காணாம போகலையேங்கிறாங்க பார்வதி. அப்ப நீங்களும் ஒரு செக்கிங்க போட்டுட்டு போலான்னு தான் அவர் இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாரு முத்து. சாமியார் ரொம்ப நேரமா வெத்தலையவே பாத்துட்டு இருக்க, என்ன பாத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இன்னும் சரியா போக்கஸ் ஆகலையோ என்னமோ அப்படின்னு ரவி சொல்ல, ஆர்வ கோளாறு ஸ்ருதி அப்படியே எழுந்து வந்து சாமியாருக்கு பின்பக்கமா இருந்து வெத்தலை பார்க்க, சாமியார் தனக்கு பக்கத்துல யாரு நிக்கிறதுன்னு திரும்பி பாக்குறாரு. ஒண்ணும் தெரியலையே அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, ரவி அவங்கள புடிச்சு உட்கார வைக்கிறாரு மறுபடியும். ஏய் என்ன பண்றேன்னு ரவி கேட்க, ஒன்னும் தெரியலடா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அமைதியா இருங்கிறாரு ரவி. அது நம்ம மாதிரி சாதாரண ஆளுங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாது, அவர் மாதிரி ஞானம் இருக்கவங்க கண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னு பார்வதி பயங்கரமா முட்டு கொடுக்க, சாமியார் வெத்தலையவே முறைச்சிட்டு இருக்காரு. ஒரு தடவை மனோஜ் முகத்துக்கு முன்னாடி வெத்தலையை வச்சுட்டு இழுக்க, ஏதாவது தெரியுதுங்களான்னு கேக்குறாரு மனோஜ். அநேகமா உங்க பணத்தை எல்லாம் அந்த ஆள் செலவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சாமியார் சொல்ல, ஐயோ என்ன சொல்றீங்க அப்படின்னு மனோஜ் பதற, அதனாலதான் பணத்தை இதுல காட்டவே மாட்டேங்குது அப்படின்னு சாமியார் சொல்ல, முத்து சிரிக்க ஆரம்பிக்க, அப்படியே லைட்டா Meena அடுத்து ஸ்ருதின்னு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் இத டென்ஷனா பாக்க, இப்ப எதுக்கு எல்லாரும் சிரிக்கிறீங்கிறாங்க ரோஹிணி. பின்ன என்ன, பணத்தை எடுத்து உண்டியல்லையா போட்டு வச்சிருப்பான், அவன் செலவுதான் பண்ணுவான் அப்படின்னு முத்து சொல்ல, கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க சாமி, ஒருவேளை இந்த பக்கமா உட்கார்ந்து இருக்கறதுனால உங்களுக்கு சிக்னல் கிடைக்கலையா அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் அவர் என்ன வீடியோ கால்ல பேசிட்டு இருக்காரு, சிக்னல் கிடைக்காம இருக்கிறதுக்குன்னு ரவி சொல்ல, டேய் சும்மா இருடா, நீங்க நல்லா பார்த்து சொல்லுங்க சாமி அப்படின்னு மனோஜ் சொல்ல, அடுத்த ரவுண்டு வெத்தலைய கையில எடுத்து பாக்குறாரு சாமியார். சாமியார் வெத்தலையில மைய இழுக்க ஒரு இடம் ஓட்டையாயிடுது. பின்னாடி உட்கார்ந்துருக்க ஸ்ருதி இப்ப தெரியுதுன்னு சொல்ல, என்ன தெரியுதுன்னு ஆர்வமா மனோஜ் கேட்க, வெத்தலை கிழிஞ்சி அவரோட கை தெரியுதுங்கிறாங்க ஸ்ருதி. முத்து சிரிக்க ஆரம்பிக்க, Meena, ரவி, ஸ்ருதின்னு 4 பேரும் நல்லா கலகலன்னு சிரிக்கிறாங்க. பார்வதி அம்மா இவங்க எல்லாரும் என்ன அவமதிக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கோவமா சொல்ற சாமியார் வெத்தலையை பைக்குள்ள போட்டுக்கிறாரு. மனோஜும் ரோஹிணியும் அப்படியே திக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. நாளைய ப்ரோமோல மலேசியா மாமா இருக்க மண்டபம் தான். ஏன்பா முத்து, பொண்ணுக்கு மேக்கப் போட ஆள் வந்திருக்காங்க, போய் காஃபி குடுங்கிறவரு. வேணாம் வேணாம், நீ இப்படியே போக வேணாம், நானே போய் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு காஃபி தட்டை எடுத்துட்டு மணப்பெண்ணோட ரூம்குள்ள வர்றாரு. அங்க ரோஹிணி தான் பவானிக்கு மேக்கப் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அவர் கதவை தட்ட ஒரு பொண்ணு வந்து காஃபி ட்ரேயை வாங்கிக்கிறாங்க. அடுத்ததான் நேத்து வந்த மாதிரிதான் கிச்சன்ல மலேசியா மாமாவை பாக்குற முத்து, அப்பா பாப்பா இங்க வா அப்படின்னு ஒரு இடத்த காட்ட, அங்க மலேசியா மாமா பக்கெட்டை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. சீக்கிரம் கல்யாணத்தை வச்சு அந்த மலேசியா மாமா சாப்டரை காப்பிட்டுங்கப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம்.